அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானை மையமாக வைத்து செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் நம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். பயங்கரவாத அமைப்பான இதற்கு எப்படி பணம் கிடைக்கிறது என்பது குறித்த அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்துள்ளன. நம் நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ள ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை பாகிஸ்தான் அந்த நாட்டில் வெளிப்படையாக ஆதரிக்கிறது. அங்குள்ள மத அடிப்படையிலான அறக்கட்டளைகளின் பேரில் வசூலிக்கப்படும் நன்கொடைகளை ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. அந்த தொகையை ரியல் எஸ்டேட், அத்தியாவசிய பொருட்கள் மொத்த விற்பனை உள்ளிட்ட வர்த்தகத்தில் முதலீடு செய்கின்றன. அதன் மூலம் கிடைக்கும் லாபத்தில் ஆயுதங்கள் வாங்கி குவித்து அங்குள்ள வேலை வாய்ப்பில்லா இளைஞர்களை தங்கள் இயக்கத்தில் இணைக்கின்றனர். அவர்களுக்கு ஆயுத பயிற்சி அளித்து தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபடுத்துகின்றனர். இந்த அமைப்பின் நாச வேலைகள் பற்றி அனைத்தும் தெரிந்தும் பாகிஸ்தான் அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்வதில்லை. பள்ளிகள், கல்லூரிகளில் படிக்கும் இளைஞர்களை மூளை சலவை செய்து அவர்களை இந்தியாவிற்கு எதிரான தாக்குதலில் பயன்படுத்துகின்றனர். சிந்து நதிக்கரையில் இந்த அமைப்பினர் மூன்று குட்டி தீவுகளை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துள்ளனர். சாதாரண பொதுமக்கள் யாரும் அவ்வளவு எளிதில் செல்ல முடியாத இந்த தீவுகளில் பல்வேறு ஆயுத பயிற்சிகள் மற்றும் முக்கிய கூட்டங்களை ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் நடத்தி வருகின்றனராம். நன்றி.